Welcome to Sharp Mind Tamizha channel Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தாலாம். அதற்கு முன்னாடி இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட நிர்மல் கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி நாலு. நானூற்றி இருபத்தி நாலுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பது, ஆறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள். நாலு எடுத்திருந்தோம் சிங்கிள் போர்டில், ஆறு எடுத்திருந்தோம் பி போர்டில் கொடுத்துட்டோம், அது ஏ போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. ஏ போர்டில் நாலு கொடுத்துட்டோம், அது பி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. போர்டு மாதிரி பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பாருங்கள், பிசியில் பிசி போர்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு கொடுத்துட்டோம், அது பார்த்தீங்கன்னா ஏபியில் பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பாருங்கள், த்ரீ டிஜிட்டலில் ஆறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஜஸ்ட்டு சி போர்டு மட்டும் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. சி போர்டில் ஒன்பது கொடுத்துருந்தா சூப்பராக முழு வெற்றி எடுத்துக்கலாம். அதே போல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுன்னு கொடுத்துட்டோம் பாருங்கள் த்ரீ டிஜிட்டில், அது பார்த்திங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஏ போர்டில் கொடுத்து ஒன்பது சி போர்டில் கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு முழு வெற்றி எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. அறுபத்தி நாலு பிசியில் கொடுத்துட்டோம், அது ஏபியில் பாஸ் ஆகிடுச்சு. அதே போல் சிங்கிள் போர்டில் பாருங்கள், நாலு ஏ போர்டில் கொடுத்துருந்தோம், பி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. ஆறு பி போர்டில் கொடுத்துருந்தோம், ஏ போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. சரி நண்பா, இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். இருபத்தி ஒன்றாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பது, அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது. இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Karunya company Karunya company draw number பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆறுநூற்றி தொண்ணூற்றி எட்டுக்கான கெஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A board, B board, C board, A B C. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸிங் நாளைக்கு நாலு அல்லது ஏழு. ஏ போர்டில் நாலு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது அல்லது ஏழு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது ஆறு. சி போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது எட்டு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏபிசி பார்த்தாச்சு நண்பா. அடுத்து ஆல் போர்டு நம்பர் பார்த்தரலாம். ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது ரெண்டு. ஆல் போர்டில் ஒன்று அல்லது ரெண்டு கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்துடலாம். ஏபி போர்டில் இருபத்தி ஆறு, ஏபி போர்டில் இருபத்தி ஆறு நாற்பது தொண்ணூற்றி எட்டு. நண்பர்களே, ஏபியில் இருபத்தி ஆறு நாற்பது தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பிசி போர்டில் இருபத்தி நாலு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி நான்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏசியில் இருபத்தி ரெண்டு ஐம்பது எழுபத்தி நாலு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு டூ டிஜிட்டில் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசியில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு. நண்பர்கள், ஆல் போர்டில் நாற்பத்தி எட்டு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா காருண்யா கம்பெனி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங் தான். இருபத்தி ரெண்டாம் தேதி கெஸ்ஸிங்கில் ஏபிசி போர்டு த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு நானூற்றி எண்பத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பன்னிரெண்டு, எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினாலு, நானூற்றி அறுபது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங் தான். ட்ரா நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டுக்கான கெஸ்ஸிங்கில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, நானூற்றி எண்பத்தி ரெண்டு, ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, அறுநூற்றி பன்னிரெண்டு, எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, எட்நூற்றி பதினாலு, நானூற்றி அறுபது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே நண்பா. நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்கணும். அந்த வகையில் A board, B board, C board, A B C. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நாளைக்கு டி போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது. டி போர்டில் ஒன்பது வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுகள். நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பராக வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.